வாங்கும்போது இந்த இந்த ஒரு ட்ரே மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம தூக்கி தான் போடுவோம். இது ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸ் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, இது மாதிரி டேப் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த பிளாக் கலர் டேப் தான் இருந்துச்சு. உங்ககிட்ட இது மாதிரி வெள்ளை கலரில் நமக்கு வந்து இருக்கும், அதாவது துணி டேப் மாதிரி இருக்கும். அது மாதிரி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இதில் க ஒட்டிக்கிறேன். பாதியும் கீழேயும் பாதி மேலேயும் இது மாதிரி நீங்கள் ஒட்டிக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக ரெண்டு மூணு தடவை நல்லா நிறைய டேப் போட்டு இது மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போது இதை கட் பண்ணிக்கிறேன் நான். இந்த டேப்பை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அழகான ஒரு பாக்ஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியுது என்ன அழகாக நமக்கு ரெடி ஆயிருக்கு. இதில் நம்ம முட்டை ஸ்டோர் பண்ணிக்கலாம், மருந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், நம்மளோட கம்மல், அதாவது எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நம்ம இஷ்டம் தான், நம்ம எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணுறோன்றது தான். நான் இன்னைக்கு வந்து முட்டையை ஸ்டோர் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது மாதிரி நம்மக்கிட்ட மூடி, அதாவது பாட்டில் மூடி இருக்குல்ல, நம்ம தண்ணி பாட்டில் ஜூஸ் பாட்டில் இருக்க மேல் மூடி நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இது மாதிரி ஒன்று ஒன்றா வச்சுட்டு இதெல்லாம் முட்டையை அடுக்கி வச்சுக்கலாங்க. இது மாதிரி அடுக்கி வச்சுட்டு, அதாவது இதில் ஆறு முட்டை வைக்கிற மாதிரி வருது. நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே எடுத்து வைக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணோம்னா கரெக்டாகவும் இருக்குங்க. இது உங்களுக்கு திறந்துரும் உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா ஒரு ரப்பர் பேண்ட் கூட நீங்கள் போட்டு.